Praise the Lord. நம்முடைய உன்னதமான தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீத புத்தகம் நூற்றி ஆறு இருபதாவது வசனம். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே மலையிலே தேவனிடத்தில் போய் நாற்பது நாள் தங்கியிருந்த போது தங்கள் ஆபரணங்களினாலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி, இதுதான் நமக்கு முன் செல்லுகிற தெய்வம் என்று சொல்லி அவ்விதமாக அதை நமஸ்கரித்தார்கள். இது தேவனுடைய பார்வையிலே கடுங்கோபமாய் அமைந்தது என்று பார்க்கிறோம். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றிவிட்டார்கள். தேவன் எவ்வளவோ பெரியவர், எவ்வளவோ மகிமை உள்ளவர், எவ்வளவோ அற்புதங்களை செய்கிறவர். மகிமையாய் அவருக்கென்று வாழ வேண்டிய தேவ ஜனங்கள் தங்களுடைய மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக அவர்கள் மாற்றிவிட்டார்கள். ரோமர் முதல் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எல்லா ஜனங்களுக்கும் தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார் தேவனை குறித்து அறியப்படுவது. தேவத்துவம், அவருடைய வல்லமை, இவைகளெல்லாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. வானங்கள் தேவனுடைய மகிமையை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரோமர் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமல் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். தேவனை அறிந்தார்கள், ஆனால் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தவில்லை, ஸ்தோத்தரிக்கவில்லை. சிந்தனைகளினாலே ஏதோ தாங்கள் ரொம்ப பெரியவர்கள் போல, இந்த தெய்வம் தங்களுக்கு இல்லாதவர் போல, அப்படி தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வு இல்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. இருதயத்திலே தெய்வீக நம்பிக்கை இல்லை, தேவனை குறித்த உணர்வு இல்லாதபடினாலே அந்த இருதயங்கள் எல்லாம் இருள் அடைந்து போனது. இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். எப்போதும் தெய்வ பக்தியோடு நடக்க வேண்டும். அவர் சித்தத்தை செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பான தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவனை குறித்து நாங்கள் அறிந்து கொள்ள, அதை எடுத்து மற்றவர்களுக்கு சொல்ல கிருபை தந்தீர். உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். கேட்டதான வார்த்தையின்படி நாங்கள் எப்போதும் கர்த்தருக்கு என்று சாட்சிகளாய் விளங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதி. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.